மாண்புமிகு உறுப்பினர் திரு சுப்பராயன்.
ஸ்பீக்கர் சார், இந்த பட்ஜெட் மக்கள் நலன் சார்ந்த பட்ஜெட் அல்ல. கார்ப்பரேட் நலன்களை மட்டுமே முக்கியமாக கொண்டு முன்வைக்கப்பட்டுள்ள பட்ஜெட் என்று தெரிவிக்க விரும்புகிறேன்.
டன்.
இந்த நாட்டின் செல்வத்தை படைக்கிற தொழிலாளர்களும் விவசாயிகளும் இந்த பட்ஜெட்டில் நிராகரிக்கப்பட்டுள்ளார்கள். அதே நேரத்தில் இது பற்றி விரிவாக சொல்லுவதற்குரிய நேரம் இல்லை. ஒரு சில நிமிடங்களில் விரித்து சொல்ல வழி இல்லை. எதிர்க்கட்சிகள் நிறைய பேச வேண்டுமானால் நாடாளுமன்றம் அதிக நாட்கள் கூட வேண்டும். நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் கூடிக்கொண்டிருந்த நாடாளுமன்றம் இன்றைக்கு வெறும் ஐம்பத்தைந்து நாட்களுக்குள் சுருக்கப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயகத்தை சிலுவையில் அறைகிற வேலையாகும். இந்த வேலையை நிறுத்தி எதிர்க்கட்சிகளுக்கு அதிக வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவற்றை விரிவாக எடுத்துச் சொல்ல முடியும் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இங்கே பீகாருக்கு சலுகைகள் அளிக்கப்பட்டது பற்றி தமிழ்நாட்டிற்கு எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு குறிவைத்து ஏன் நிராகரிக்கப்படுகிறது, புறக்கணிக்கப்படுகிறது என்பதை நிதியமைச்சர் விளக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக எதிர்க்கட்சிகள் எங்கெல்லாம் ஆளுகிறார்களோ அந்த எதிர்க்கட்சி மாநிலங்களை குறிவைத்தே தகர்க்கிறார்கள். வெறும் டெல்லியில் பெற்ற வெற்றி உங்களுக்கு நிரந்தரம் இல்லை, இது ஒரு தற்காலிகம். அதுவும் நீங்கள் வெற்றி பெற்றதற்கு காரணம் எதிர்க்கட்சிகளில் ஏற்பட்ட பிளவு உங்களுக்கு ஒரு வாய்ப்பளித்திருக்கலாம், வேறு வகைகளில் சில முறைகேடுகளை பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் இது நீடிக்காது என்பதை மிக குறிப்பாக இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். திருக்குறள் இருக்கிறது, ஆனால் நியாயம் இல்லை, நீதி இல்லை. அதே போல கிராமத்தை வேலை வாய்ப்பை அதிகரிக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? யூபிஏ கவர்மெண்டால் முன் முன்வைக்கப்பட்ட கிராமப்புற வேலை உறுதியளிப்பு திட்டத்தை மேலும் ஸ்ட்ரெங்தன் செய்திருக்க வேண்டும், பலப்படுத்தி இருக்க வேண்டும். அதேபோல் அவர்களுக்கு வழங்குகிற சம்பளத்தையும் கூட்டியிருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடியை எண்பத்தாறாக குறைத்து விட்டீர்கள். நீங்கள் எப்படியாவது அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றுதான் இவர்கள் பார்க்கிறார்களே தவிர அவற்றிற்கு உறுதியான வேலை வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு நீங்கள் வந்த இந்த பத்தாண்டுகளில் எவ்வளவு வரி சலுகை வருடந்தோறும் அளிக்கிறீர்கள், அதேபோல் அவர்களுக்கு எவ்வாறு கடன் ரத்து செய்தீர்கள், அதேபோல் அவர்களுடைய கார்ப்பரேட் டாக்ஸ் எவ்வளவு குறைக்கப்பட்டீர்கள், இதனால் அரசின் கஜானாவுக்கு எவ்வளவு காலியாய் இருக்கிறது, குறைந்திருக்கிறது என்பதை ஒரு ஒயிட் பேப்பர் பிளேஸ் பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் என்ன யாருக்காக ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பது தெளிவாக வெளிப்படும். அதே போல பொதுத்துறை எப்பொழுது பார்த்தாலும் ஜவஹர்லால் நேருவை குறை சொல்வதையே குறியாக வைத்திருக்கிற நீங்கள், அவர் கட்டி காப்பாற்றி நாட்டு மக்களின் சொத்தாக விட்டு விட்டு போனதுதான் பொதுத்துறை நிறுவனங்கள். அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் மக்களின் சொத்து. மக்களின் சொத்தை விற்கிற உரிமையை நீங்கள் எங்கிருந்து பெற்றீர்கள்? எப்படி மக்கள் விரோதமாக இதை செய்யலாம்? மக்களின் அனுமதி பெற்றீர்களா? இல்லை. எனவே இவர்கள் எதிலேயும் அக்கறை காட்டவில்லை. இப்பொழுது பாருங்கள், காப்பீட்டுத்துறை முற்ற முழுக்க நூறு சதவிகிதம் அந்நிய முதலீடுகள் எல்லாம் அரசு தன்னை விடுவித்துக் கொள்கிறது. இது நாட்டுக்கு இழைக்கிற குற்ற செயலாகும். அதேபோல் அதேபோல் தென்னிந்திய நதிகள் எது பிரச்சனை? தென்னிந்திய நதிகள் இணைக்கப்பட வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கை. எனவே தென்னிந்திய நதிகளை இணைக்கிற போதுதான் தென்னிந்தியா முழுவதும் வளம் பெறும். அதேபோல் வறட்சி இருக்காது, வெள்ளப்பெருக்கால் பாதிப்பு ஏற்படாது. இவற்றை நிறைவேற்ற வேண்டும். இந்த அரசாங்கத்தின் சாதனை எது? ஒரு ரூபிளுக்கு எவ்வளவு, ஒரு டாலருக்கு எவ்வளவு, இன்ன பிற நாடுகளின் நாணய மதிப்புக்கு நம்முடைய நாணயம் எந்த அளவிற்கு இருக்கிறது, எவ்வளவு கீழே இறங்கிவிட்டது, இதற்கு யார் காரணம்? இவர்கள்தான் காரணம். நிறைவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். தொழிலாளர்கள் சம்பளம் வாங்குகிறார்கள், ஆனால் நிஜ கூலி என்ன? விலைவாசி ஏறுகிறது, பணவீக்கம் அதிகரிக்கிறது, விலை ஏறுகிறது. விலை ஏற்றம் என்பது தொழிலாளி வர்க்கத்தினுடைய கூலியை வழிப்பறி செய்கிற வேலை. கூலியை வழிப்பறி செய்கிறது இந்த சர்க்கார். எனவே இந்த சர்க்காருக்கு நாடாளுகிற தகுதி இல்லை.
நன்றி.
இந்த பட்ஜெட் மக்கள் விரோத பட்ஜெட், கார்ப்பரேட் ஆதரவு பட்ஜெட், எஃப்டிஐ ஆதரவு பட்ஜெட். எனவே நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நிராகரிக்கிறேன். நன்றி.
நன்றி.